வணக்கம் தம்பி. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
சொல்லுங்கண்ணே.
இப்போ ஒரு 2 மாதம் முன்னாடி தான் நம்ம வந்து இது பண்ணோம். மறுபடியும் நீங்கள் திடீர்னு நேற்றுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வாங்கண்ணே ஒரு விஷயம் பேசணும்னு நீங்கள்.
ஆமா.
ரைட்டு, கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூ எடுக்கிறீங்க பாருங்கள். வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்கிறேன் நான் இங்கிருந்து. என்ன அன்றைக்கி எதுவும் குறைவாக இதாக விட்டு போச்சா டைமிங் பற்றி?
இல்ல, அது மட்டும் இல்லைண்ணே, சில செய்திகள் வந்து நான் வந்து கேள்விப்பட்டேன். அதாவது நல்ல விஷயமா கேள்விப்பட்டேன்.
இது நல்ல விஷயமா தானே? ஆ சரி.
அண்ணன் வந்து கதையின் நாயகனா ஒரு திரைப்படம் பண்றதா நான் வந்து செய்தி கேள்விப்பட்டேன்.
இல்லை, அப்படி கிடையாது தம்பி. நீங்கள் வந்து இந்த கிராண்ட்ஃபாதர்ன்ற படத்தை பற்றி யாரோ சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
அது இன்னும் ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணல. 16ஆம் தேதியிலேருந்து தான் எனக்கு ஷூட்டிங்கு.
சரி
அது ஒரு டைட்டில் ரோல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
சரி.
நான் கதை நாயகனா என்னன்றது கேட்கல.
ம்.
எனக்கு கதை கேட்டால் பிடிச்சிருந்தது, இந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது, அது நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு.
சரி சரி. கிராண்ட் ஃபாதர் நீங்க தான்.
ஆமாம், நான் கிராண்ட் ஃபாதர் ஆயிட்டேன்ல ஏற்கனவே.
அப்போ புரோட்டகனிஸ்ட் ஆஃப் the story, கதை மாந்தன், ஹீரோன்னு சொல்லலாம்.
அப்படி சொல்லலாம். அது எனக்கு தெரியல. சரி, ஒருவேளை ஹீரோ அப்படின்ற மாதிரி நினைச்சு அந்த தம்பி டைரக்டர் அன்பு மகன் ராகுல் எழுதியிருந்தாருன்னா அது ஓகே.
சரிதான் சரிதான்.
என்னுடைய நண்பர் ஸ்ரீநாத்னு அவர் ஒரு நடிகர் தான். ஸ்ரீநாத் சந்தானம் படம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் பண்ணார் இல்லையா?
ஆமா ஆமா.
அவர் வந்து இதில் ஒரு இபிஆர் இருக்கார், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறாரு. அவர் வந்து நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் பண்ணால் சரி ரைட்டு, கேரக்டர் நல்லா இருக்குன்னா பண்ண வேண்டியது தானே, அதில் என்ன இருக்குது?
ம் ம்
அது ஹீரோ அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு நான் நினைக்கிறதே இல்லை தம்பி. நல்ல கேரக்டர் இருந்தால் பண்ணுறது தான்.
ம். புரியுதுண்ணே. ரொம்ப
இல்லை, அந்த கேரக்டரை பற்றி எதுவும் கேட்க போகிறீங்களா இதில் இப்போ?
இல்லை இல்லை இல்லை, அது நீங்க இப்பதான் படப்பிடிப்பை நீங்க ஆரம்பிக்கலைன்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அது சொல்லக்கூடாது, நியாயம் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா நான் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு படத்துலையும் ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து நீங்க ரொம்ப சிறப்பா செய்றீங்க. சமீபத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த படத்துல உங்களுடைய உடல் மொழி, நீங்க வந்து அதை வெளிப்படுத்தியிருந்த விதம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்தது. ஒரு முழு படத்துல உங்களை அந்த மாதிரி பார்க்கணுங்கிற ஆசையில கேட்குறேன்.
நீங்கள் தான் வேஷம் கொடுக்க கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு படம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதா இருந்தது.
அது ரொம்ப பிரமாதமான கேரக்டர், அது பிடல் காஸ்ட்ரோவோட கதாபாத்திரம் அது.
ஆமாம் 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 ஆமாம். அது அப்புறமா ஏதோ காரணங்களால் தள்ளி போயிருக்கு.
ஆமா ஆமா, உறுதியா பண்ணுவோண்ணே, உறுதியா பண்ணுவோம்.
பண்ணலாம், மறுபடியும் பண்ணலாம், பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவாஜி அப்பாவை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன்.
சரி,
அவங்க வந்து நிறைய பேரை பார்ப்பாங்க. யார் போய் அவங்கள்ட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தாலும் வந்து அவங்கள்ட்ட என்ன பாடி லாங்குவேஜ் இருக்குது,
அந்த கேரக்டர் ஸ்டடி.
ஸ்டடி என்ன மாடுலேஷன் இருக்குது, அவங்கள்ட்ட என்ன மேனரிசம் என்ன இருக்குது, இதெல்லாம் பார்ப்பாங்கன்னு அப்பாவை பற்றி இப்போ படித்ததுனால நமக்கும் அது நம்மளும் அது மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாக்கா அதை வந்து அந்த மாதிரி நம்ம இது பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துட்டு அப்படி பண்ணுறது தான்.
ம்.